புரட்சி கவிதாசன் வணக்கம், இணைப்பில் வந்ததற்கு ரொம்ப நன்றி. அதாவது ரொம்ப சிம்பிளான ரெண்டே கேள்வி, அவர் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. முதல்ல ஒரு கேள்வி, ரொம்ப தொக்கி நிற்கிற கேள்வி, ஆட்சிக்கு வந்திருக்கோம், நூறு நாள் கூட இன்னும் முடியலன்னும் பொழுது எத்தனையோ சட்ட மசோதாக்கள்லாம் இருக்கு அப்படின்னும் பொழுது இதுதான் பிரதானம் அப்படின்னு எடுத்து வந்திருப்பது ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்டது, தேர்தல் வருது, அதற்காகவே இதை செய்கிறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் வக்போர்டிடமிருந்து நிலங்களை பிடுங்குவதற்கான முயற்சி அப்படின்ற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் புரட்சி கவிதாசன்?
நீங்க மத்திய அரசாங்கம், அதாவது என்டிஏ கூட்டணி அரசாங்கம் எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும், எந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாலும் அது கட்சி கண்ணாடி, ஜாதி கண்ணாடி, மத கண்ணாடி என்று கண்ணாடி போட்டு பார்க்கிற தீய பழக்கம் இந்தி கூட்டணிக்காரர்களுக்கு இருக்கிறது.
ம் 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 ம்
அதை அப்படியே மடைமாற்றி சிறுபான்மையினருக்கு இப்போதைக்கு கொடுத்திருக்கிறாங்க.
இல்லை, அவர் ஒரு பட்டியலிட்டாரு. அந்த பட்டியல் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நீங்கள் வந்து முத்தலாக்கில் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் அவர் சொல்றது என்னன்னா எல்லாமே இஸ்லாமியர்களை நோக்கின்றாரு.
நீங்க ஏங்க, முத்தலாக் என்பது திருக்குரானிலே அனுமதி அனுமதிக்கப்படாதது. india தவிர வேறு இஸ்லாமிய நாடுகள் ஏறத்தாழ பதினான்கு நாடுகளிலே தடை செய்யப்பட்டது.
ரைட்,
அப்ப திருக்குரானுக்கு எதிரான இஸ்லாமிய நாடுகளால் தடை
என்ன சொல்றாரு?
என்ன
செய்யப்பட்ட
சம்மந்தமே சம்மந்தமே
சொல்றாரு?
நம்ம
ஹராம் என்று
இல்லாம ஏதோ சொல்லிட்டு
சப்ஜெக்டுள்ள வந்துருவோம்.
சொல்லப்படுகிற
இருக்காரு.
ரைட்,
சரி
அந்த ட்ரிபிள் தலாக்கை
வரேன் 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 நான் நான்
சட்டத்தை வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
ஆதரிப்பது என்பது உண்மையான இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான விஷயம் இல்லையா?
உங்கள் நேரத்தில் நீங்கள் நிச்சயமாக நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
திருக்குரானுக்கு எதிரான விஷயம் இல்லையா?
ஏங்க திருக்குறான்ல முதல்ல
ரொம்ப சிம்பிள்,
அல்லாஹ்வுக்கு எதிரான விஷயம் இல்லையா?
தலாக்கே கிடையாதுங்க. ஏங்க நீங்க வேற?
இருங்க இருங்க இருங்க, அவர் தொடரட்டும், நான் முடிச்சிடறேன். ஒரே கேள்வி தாங்க. என் கேள்வி என்னன்னா, அரசியல் அந்த ஒரு ஆதாயத்திற்காகவே இதெல்லாம் கொண்டு வராங்க பாஜகன்றதான் குற்றச்சாட்டு.
இல்லைங்க, இதனால வந்துட்டு எதிர்கட்சிகளுக்கு வெறுவாயை மெல்லுவதற்கு அவல் கிடைச்சது மாதிரி எதிர்கட்சிகளுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
ம் ம்
இதை பாருங்க, BJP வந்து மீண்டும் பழைய குருடி கதவை திருடி அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிரான, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான பாரபட்சமான அல்லது அவங்க தனிப்பட்ட மத சுதந்திரத்துல, அது தனிப்பட்ட மத சம்பிரதாயங்கள்ல அவங்க தலையிடுறாங்க அப்படின்னு பேசுவதற்கு ஏற்றுவதற்கு
மைண்ட் வாய்ஸ் உண்மையை பேசிட்டு இருக்கீங்க சார்.
இருங்க இருங்க முடிச்சிட்டோம்.
எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமே ஒழிய எங்களுக்கு தான் என்ன பயன்? நான் கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு இதனால அரசியல் ஆதாயம் எங்கே இருக்கிறது?
ரைட்,
சரி, இந்த சட்டத்தை கொண்டு வருவதனால இப்ப ட்ரிபிள் தலாக் கொண்டு வந்தால் இஸ்லாமிய பெண்கள் ஆதரிப்பார்கள் என்று ஒரு வாதத்துக்காக சொல்லலாம். ஆனால் இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் எதிர்க்கிறார்கள் அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சுக்கோங்க. அப்ப இதன் மூலம் எங்களுக்கு எந்த அரசியல் லாபம் கிடைக்க போகுது? எந்த லாபத்தை நோக்கி செய்யறோம்? ரெண்டாவது, இவங்க சொல்றது மாதிரி எல்லாம் பாராளுமன்றத்துல வந்து ஒரு சட்ட திருத்தத்தையோ அல்லது சட்ட மசோதாவையோ கொண்டு வரதுங்கிறது ஒரு நாள் முயற்சி கிடையாது.
அது பல ஆண்டு காலமாக பல தரப்புல பல மட்டத்துல விவாதிக்கப்பட்டு அது வந்து ஒரு வடிவம் உருவாக்கப்பட்டு
அதுக்கப்புறம் ஜனாதிபதியுடைய மத்திய அமைச்சரவையுடைய ஒப்புதலோடு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த நடைமுறை கூட தெரியாம திடீர்னு என்னமோ அர்த்தராத்திரியில எடுத்து இந்த சட்டத்தை கொண்டு வந்தது மாதிரியும் படிச்சு பார்க்காதது மாதிரியும் இதனுடைய பின்னணி வரலாறு தெரியாத மாதிரி பேசுவது என்பது அரசியல் அகந்தைங்க.
ரொம்ப சிம்பிள் சார். நம்ம சட்டம் கொண்டு வந்தது அதை தாண்டி அந்த சட்டத்து இல்லை அந்த பில்லில் என்ன சொல்லியிருக்குன்ற நம்ம கண்டென்ட் உள்ள போயிடலாம். நான் என்ன சொல்றேன், அதில் ரொம்ப தெளிவாக ரிஜிஜு என்ன சொல்றாருன்னா, மாஃபியா நிலங்களை மீட்க அப்படின்னா அந்த ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்றாங்களா?
ஆமா
வக்ஃப் போர்டிடம் மாஃபியா கண்ட்ரோல் இருக்கிற நிலங்கள்னு சொல்லக்கூடிய இடத்த நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
சார், அதாவது வக்போர்டு சொத்துக்கள் பட்டியல்படுத்தப்படுவது, அது வந்து வெளிப்படை தன்மையோடு நிர்வாகம் செய்யப்படுவது என்பது வக்புவை பாதுகாப்பதுங்க.
ம்
அந்த வக்பை சார்ந்திருக்கிற ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களை பாதுகாப்பது. மாறாக அது வக்ஃப் ப்ராப்பர்ட்டியா இருக்கும். இஸ்லாமியர்களே இருக்கக்கூடிய பணக்காரர்களோ அல்லது இஸ்லாமியர் அல்லாத மாஃபியாக்களோ அதை ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அப்ப ஆக்கிரமிப்புல இருந்து மாஃபியாக்களிடமிருந்து அந்த வக்போர்டு அறக்கட்டளை சொத்துக்களை மீட்டெடுத்து அரசு சாதனத்தின் வழியாக, எந்திரத்தின் வழியாக அவர்களுக்கு அதை அனுபவிப்பதற்கு ஏற்பாடு செய்வது என்பது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான செயலா எதிரான செயலா?
நீங்க
நான் வந்து வக்போர்டுல நிறைய வழக்கு இருக்கேன்.
ரைட்டு.
அதனால நான் சொல்றேங்க, வழக்கறிஞரா ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுடைய வக்போர்டு உரிமைகளை, சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு நானும் ஒரு கருவியாக இருந்திருக்கிறேன். அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த விஷயத்துல நிறைய அனுபவம் இருக்கிறது.
வெரி குட்.
அதனால ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு பயன்பட வேண்டிய வக்ஃபு சொத்துக்கள் பல்வேறு மாஃபியாக்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்களை மீட்டெடுத்து வெளிப்படையாக வக்போர்டு வக்போர்டு சொத்துக்களை நாம போக போறதே இல்லை. ஹெச்ஆர்என்சி ப்ராப்பர்ட்டியில ஹெச்ஆர்என்சி வருமானத்துல இன்றைக்கு அந்த உண்டியல் பணம் வந்து அரசாங்கத்துக்கு போகுது. ஆனா மசூதி பணமோ பள்ளிவாசல் பணமோ அரசாங்கத்துக்கு போ,
எங்க போகுது சார்? சார் தவறு. இந்து அறநிலையத்துறை
ஒரு நிமிஷம் sir.
அதே மாதிரி சர்ச்சு பணமோ அல்லது ஆமா தேவாலய பணமோ அரசாங்கத்துக்கு அது வந்து முழுக்க முழுக்க இந்துக்களுடைய பணம்.
இது வந்து எதுவுமே அரசுக்கு போவது கிடையாது. மாண்பு சேகர் பாபு அவர்கள் மிக தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி வந்து பொது வெளியில வந்து பொய்ய சொல்லாதீங்க, வந்து பொய்ய சொல்லாதீங்க.
அரசாங்கத்திற்கு போகிறது.
இந்து அறநிலையத்துறை வருமானம் எதுவுமே அரசுக்கு செல்வது கிடையாது.
ஆனா இஸ்லாமிய சொத்துடைய பணம் வந்து அரசாங்கத்துக்கு போறது இல்லை.
Right sir, you made your point.
யாரு இல்லைங்க, இல்ல.
நீங்கள் முடிச்சிருங்க, நீங்கள் முடிச்சிருங்க.
அதனால இந்துக்களுடைய சொத்து அரசாங்கத்துக்கு போறது மாதிரி வக்போர்டு சொத்து அதனுடைய வருமானம் லாப நஷ்டங்கள் அரசாங்கத்துக்கு போகாதுங்க.
எங்க சார் போகுது? அதை தான் சொல்றேன் இல்லைன்னு.
வக்பு அப்படிதான் இருக்கு. அதான் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
Right sir.
வக்ஃபு ப்ராப்பர்ட்டிய வெளிப்படையா நாம வேளாண்மை செய்வதுல பட்டியல்படுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
Puratchi sir, நான் கேள்வி நான் திருப்பி வந்துடுறேன், இருங்க சஃபி, இருங்க சஃபி சஃபி நான்
இப்போ என்ன வெளிப்படைத்தன்மை குறைஞ்சு போச்சுன்னு நாங்க கேட்கிறோம்.
இப்ப நீங்க சொல்லுங்க, வக்ஃப் ப்ராப்பர்ட்டி வக்ஃப் ப்ராப்பர்ட்டி என்னன்னு எடுத்துட்டீங்களா?
இப்போ நீங்க என்ன வெளிப்படைத்தன்மை இல்லாம பாத்தீங்க? எங்க பாத்தீங்க? அந்த இடத்துல
அதனுடைய லாப நஷ்ட கணக்கு என்ன சொல்ல முடியுமா?
சஃபி ஒரு நிமிஷம் சஃபி நான் முடிச்சிடறேன், கேள்வி வச்சிடுறேன். ரைட் புரட்சி சார், என் கேள்வி என்னன்னா, ரைட் நீங்க சட்ட திருத்தம் அதற்கான காரணம் இதற்கான காரணிகள் பலது சொன்னாலும் கொண்டு வரக்கூடிய அந்த காலம் அப்படின்றது தான் வந்து ஒரு கேள்வி எழுப்புது. ஏன்னா மைனாரிட்டி அப்படின்றவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இந்த அரசின் மீது, இருநூத்தி நாற்பது சொல்றாங்க. இந்த காலகட்டத்தில் தான் மகாராஷ்டிராக்கு ஹரியானாக்கு தேர்தல்கள் வரப்போகிறது. இதுல தான் இந்த ஒரு போலரைசேஷன் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு போறாங்க. அதனால அந்த தேர்தலை கருத்தில் கொண்டு கொண்டு வந்தது, அதை எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றாங்க.
ஏங்க, இந்தியாவுல நீங்க உலகத்திலேயே பணக்கார கோயில் திருப்பதி வெங்கடாச்சலபதி சொல்லுவோம். ஆனால் உலகத்திலேயே பணக்கார அமைப்பு அறக்கட்டளை எது அப்படின்னா இந்தியாவுல மூணாவது பெரிய லேண்ட் ஓனர் யாருன்னா முதல்ல ராணுவம், அது சார்ந்த லேண்டு, அடுத்து ரயில்வே, அது சார்ந்த லேண்டு, அதற்கு மூன்றாவது இடத்துல வக்போர்டு ப்ராப்பர்ட்டி தாங்க இருக்கு.
அது உங்களுக்கு என்ன அவ்வளவு எரிச்சல்?
இந்தியாவுல மூன்றாவது பெரிய லேண்ட்
ஏன்
இருங்க இருங்க முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன்
ஓனரா
எரிச்சல் இவ்வளவு உங்களுக்கு அதுல?
நான் முடிச்சிடறேன், இருங்க sir.
வக்போர்டு தான் இருக்கிறது.
Right
அந்த வக்போர்டு
சார், அது தானமாக
right
ப்ராப்பர்ட்டியை காப்பாற்ற வேண்டும், அந்த வக்போர்டு ப்ராப்பர்ட்டியை ஆக்கிரமிப்பாளர்களிலிருந்து எடுக்க வேண்டும் அப்படின்னா என்ன பிரச்சனை?
வந்தது. அது வந்து இஸ்லாமிய சமூகம் வந்து தானமாக, உங்களுக்கு ஏன் இவ்வளவு எரிச்சல் இப்போ அதுல?
இது எங்க எங்க போலாரைசேஷன் ஆகும்?
right, I get your point. Your turn. இந்த இந்த முறை இடையூறு இல்லை, நீங்கள் உங்கள் நேரத்தில் பேசிடலாம்.
முதல்ல அதாவது இந்த ராஜேந்திர சச்சார் கமிட்டி அறிக்கை எடுத்து கற்றிருந்த நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும்.
ம் ரைட்
நீதிபதி ராஜேந்திர சச்சார் அவர் கமிட்டியுடைய அறிக்கை எதுக்கு அப்படின்னா, மதம் மாறிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், அது மாதிரி ஏற்கனவே இஸ்லாமியர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள், இவங்களுடைய சமூக பொருளாதார அரசியல் முன்னேற்றத்திற்கு சமூக நீதிக்கு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காண்டி அமைக்கப்பட்ட ஒரு கமிஷன். இது அமைச்சது congress கட்சி, அறிக்கை கொடுத்தது congress கட்சி ஆட்சி காலத்துலதான். அதாவது tamil இந்தியாவுல சிறுபான்மை மக்களுடைய நலனுக்காக அமைக்கப்பட்ட ராஜேந்திர சச்சார் கமிட்டி பரிந்துரைகளிலே ஒன்றுதான் வக்பு சொத்துக்கள் முறைப்படுத்தப்பட வேண்டும்.
ரைட்
அதுல வந்துட்டு அனைத்து மக்களுக்கும் பிரதிநிதித்துவம், குறிப்பா வந்துட்டு வக்போர்டு சொத்துக்கள்ல நிர்வாகம் செய்யக்கூடிய வக்போர்டு நிர்வாகத்துல பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்களா.
ரைட் வரேன் நான் அடுத்து நீங்கள் அடுத்து இப்ராஹிம் தான், அடுத்து இப்ராஹிம் உங்ககிட்ட தான் வரேன்
இன்னும் சொல்ல போனா, இன்னும் பத்தியா சொல்ல போனா இஸ்லாமிய பெண்களுக்கு ஜமாத்துல வழிபடுற உரிமை கிடையாது. இஸ்லாமிய பெண்களுக்கு தனியா முஸ்லீம் பெண்கள் ஜமாத்து வச்சிருக்கிறாங்க.
சார். அங்கதான் சார் கேள்வி என்ன வருதுன்னா, இதுவரை இதுவரை வக்ஃபு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதனால வந்துட்டு நீங்க வந்துட்டு இல்ல
இந்த முயற்சி என்பது அவர்களுடைய சொத்தை பிடுங்குவது, அரசு அதை எடுத்துக்க போகுது, கார்பரேட்டுக்கு கொடுக்க போறாங்கன்ற குற்றச்சாட்டு தான் நேரா ஐயநாதன் வைக்கிறாரு.
ஆமா, அதான் அதான்
இல்ல, அதுக்கு அதுக்கு வந்து
இல்ல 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 அது
ஸ்ட்ரைட்.
அரசுக்கு
இருங்க வரேன், அவர் முடிச்சுட்டு அவர் முடிச்சுட்டு நான் வரேன்
என்னன்னு அதாவது அரசாங்கத்துக்கு இருந்ததெல்லாம் பயம் என்பது போல பாஜகவை பார்த்தாலே பயப்படுவது அல்லது பயத்தை உருவாக்குவது, இதுதான் சில பிழைப்புவாதிகளுடைய முழுநேர வேலையா இருக்கு.
வரேன் சார், ஐயநாதன் வரேன். ரைட்
அதனால தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க.
நல்லா சொல்லுவீங்களே.
இந்த வார்த்தையை சொல்வதற்காக நான் வருத்தப்படுகிறேன். இஸ்லாமியர்களுக்கு பயம் இருக்கிறதோ இல்லையோ, எங்கே இஸ்லாமியர்கள் பாஜகவின் பக்கம் போய் விடுவார்களோ அல்லது இந்த பாஜக போபியா கியூர் ஆயிருமோ, அப்படி கியூர் ஆனிச்சுன்னா இஸ்லாமியருடைய வாக்கு வங்கிய லட்டு மாதிரி சொல மாதிரி பெற முடியாதோ அப்படிங்கிற கண்டி இடையில சில பக்கங்களை காணாங்கிற மாதிரி சில கட்சிகள் இருக்கிறாங்க. அந்த கட்சிகளுக்கு தான் இது பெரும் பிரச்சனையா இருக்கு. அதனால இஸ்லாமிய தலைவர்கள், இஸ்லாமிய சட்ட நிபுணர்கள், இஸ்லாமிய மக்களுடைய பிரதிநிதிகள் பேசினால் கூட ஒரு
நீங்க இது கொண்டு
இல்ல
வாதத்துக்காக அதை
வந்ததுனால இஸ்லாமியில உங்களுக்கு
இல்ல இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும்.
ஏற்றுக்கொள்ளலாம்,
வாக்களிக்க போறாங்க.
வர
அவர் சொல்ற கேள்வி
கேட்டுக்கொள்ளலாம்.
வர முடிச்சிட்டோம்
எல்லாமே எனக்கு
ஆனால்
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்
இது
இஸ்லாமியர்களுக்காக
அவர்
இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும்
நீதி
நேரம் முடிச்சிட்டோம்
சொல்லட்டும்
இந்தியன்
முடிச்சிட்டோம்
இருக்கக்கூடிய,
சட்டங்களும் நம்பாது sir.
just just hold on hold on
இல்ல இல்ல சார்
இஸ்லாமியர்களுக்காக
right
சொல்லட்டும்.
போலியாக குரல் கொடுக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, அது மாதிரி அரசியலே பின்தங்கி இருக்க வேண்டும், அவர்களை காட்டி காட்டியே ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கியா பார்க்கக்கூடிய கீழ்த்தரமான அரசியல் கட்சிகள் தான் இந்த வேலையை செய்யுது.
ரைட். அப்போ இதுல அரசியல் எதுவும் இல்லை, நாங்க வாக்கு வங்கியா பார்க்கல.
அதனால நான் என்ன கேட்கிறேன்,
ரைட், இறுதி கருத்து சார் முடிச்சிடலாம் சார். புரட்சி கவிதா சார், சில வினாடிகள் தான் இருக்கு, வினாடிகள் தான்,
ஆமா, அதாவது முதல் அதான் லிமிடேஷன் ஆக்டை பத்தி தவறுதலா சில நண்பர்கள் சொன்னாங்க.
சுருக்கமா.
அதாவது மூவபிள் ப்ராப்பர்ட்டியை பொறுத்து நடவடிக்கை எடுப்பதற்கு மூன்று ஆண்டு கெடுவும், இம்மூவல் ப்ராப்பர்ட்டியை பொறுத்து நடவடிக்கை எடுப்பதற்கு பதினைந்து ஆண்டு கெடுவும், பதினைந்து ஆண்டுகள் வெளிப்படையா தொடர்ச்சியா உண்மையான உரிமையாளருக்கு தெரிஞ்ச எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அனுபவித்தால் presumption goes to adverse possession.
ரைட் Right, நன்றி சார்.
இவ்வளவு தானே, இதை தவறா சொல்லக்கூடாது,
நேரம் நேரம் இல்லை நேரம் இல்லை. நன்றி நன்றி
இல்ல இல்ல தவறுலாம்
சட்டத்தை தவறா சொல்லக்கூடாது,
நன்றி நன்றி இப்ராஹிம்.
கிடையாது. நீங்க எடுத்த
இறுதி கருத்து.
அதனால தவறா சொல்லக்கூடாது,
அதாவது எடுத்த சட்டத்தை தான்
ரைட் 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 புரட்சி
சட்டத்தை தவறா சொல்லாதீங்க.
கேட்டீங்க.
கவிதாசன் நன்றி இப்ராஹிம்.
நான் லா பேசுனீங்க.